எங்கள் ஊர் கிராமம். எனது வீட்டிற்கு அருகில் ஒரு குடும்பம் வாழ்ந்து வருகிறார்கள். அமைதியான குடும்பம். யாரிடமும் வம்பு தும்பு என்று எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டார்கள். அவர்கள் வீட்டில் இருப்பதே தெரியாது. அப்பேற்பட்ட குடும்பத்தில் உள்ள ஒரு சகோதரியின் உண்மை கதையைத்தான் நான் சொல்லப் போகிறேன். வாங்க சம்பவத்துக்குள்ள போகலாம். ஒரு இருபத்தி எட்டு வயது நிரம்பிய ஒரு சகோதரி இளம் வயதில் தன் கணவரை இழந்து விதவை கோலத்தில் இருந்தாள். அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அவரை விதவை என்று எங்கு சென்றாலும் வீட்டில் விட்டுவிட்டு செல்வார்கள். அன்று ஒரு நாள் அந்த சகோதரியின் தங்கைக்கு திருமணம் என்று இந்த சகோதரியை வீட்டில் விட்டுவிட்டு சென்றார்கள். இந்த சகோதரி வீட்டில் பின்னால் பூந்தோட்டம் அமைந்துள்ளது. அதற்கு அந்த சகோதரி சென்று தண்ணி ஊற்றினாள். மல்லிகைப்பூ வாசனை அந்த சகோதரியின் மூக்கை நுழைத்தது. உடனே அந்த சகோதரி அந்த பூக்களின் அருகில் சென்று பார்த்தாள். அதில் பூக்கள் எல்லாம் மிக அழகாய் இருந்தது. அதில் ஒரு பூவை எடுத்து தன் தலையில் வைத்து கொள்ள ஆசைப்பட்டாள். உடனே யாரோ வருகின்ற சத்தம் கேட்டது. வெளியில் சென்று பார்த்தாள். அங்கு வந்த சகோதரர் அந்த சகோதரியிடம், உங்கள் வீட்டார் வருவதற்கு இரவாகி விடுமா? நீங்கள் வீட்டை பூட்டிவிட்டு உள்ளேயே இருப்பீர்களாம் என்று சொல்லிவிட்டு அந்த சகோதரன் சென்று விட்டான். இவளுக்கு ஒரே சந்தோஷம். மீண்டும் தோட்டத்துக்குள் சென்றாள். அங்குள்ள மலர்களிடம் பேச ஆரம்பித்தாள். நான் இப்பொழுது உங்களை என் தலையில் சூடிக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு பூக்களாக பறிக்க ஆரம்பித்தாள். பின்பு தலையில் சூடிக்கொண்டாள். இதை அருகில் வீட்டில் இருக்கும் ஒரு சகோதரன் பார்த்து கொண்டு அவளை ரசித்து கொண்டே இருந்தான். பின்பு கதவை தட்டும் சத்தம் கேட்டது. தலையில் வைத்திருந்த பூவை கழட்டி அவளின் தலையானை தலையணைக்குள் வைத்துவிட்டு வந்து கதவை திறந்தாள்.
அவர்கள் வீட்டார்கள் அனைவரும் வந்துவிட்டார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான் அந்த பக்கத்து வீட்டு சகோதரன். சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் அந்த பக்கத்து வீட்டு சகோதரன் அந்த சகோதரி வீட்டிற்கு சென்றான். யாரும் இல்லாத நேரத்தில் அந்த சகோதரி அவள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளின் ஆசைகளை எல்லாம் அவள் அறையை பார்க்கும்போதே அந்த சகோதரனுக்கு புரிந்தது. உடனே அந்த சகோதரி தூக்கத்தில் இருந்து எழுந்து விட்டாள். அந்த சகோதரனை பார்த்து அலற ஆரம்பித்தாள். உடனே அக்கம்பக்கத்தினர் வந்து அந்த சகோதரனை சரமாரியாக அடிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த சகோதரன் அந்த சகோதரியை அருகில் பார்த்தான். அவள் அவ்வளவு அழகாய் இருந்ததால் மற்றவர்கள் அடிக்கின்ற அடி அவனுக்கு வலிக்காதது போல் இருந்தான். மிகவும் சந்தோஷமாக வாங்கி கொண்டான். பின்பு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். எல்லோரும் கலைந்து சென்றார்கள். அந்த சகோதரனும் சென்று விட்டான். பின்பு அந்த சகோதரியை அக்கம் பக்கத்தினர் தவறாக பேச ஆரம்பித்தார்கள். ஒரு விதவையை ஒழுக்கம் கெட்டவள் என்று. இதை அந்த சகோதரனால் தாங்க தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே அந்த சகோதரியின் வீட்டிற்கு சென்று பெண் கேட்க ஆரம்பித்தான். அவர்கள் அந்த பெண்ணை தர மறுத்தார்கள். இருந்தாலும் அந்த சகோதரன் அந்த சகோதரி முகத்தை பார்த்தான். அந்த சகோதரிக்கு இந்த சகோதரனை மிகவும் பிடித்திருந்தது என்பதை அவன் அவளின் மு முகத்தை பார்த்து புரிந்து கொண்டான். ஆனால் அவர்கள் வீட்டார் ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு அந்த சகோதரன் சென்று விட்டான். காலங்கள் கடந்தது. இன்னும் அந்த சகோதரன் அந்த சகோதரிக்காக காத்து கொண்டிருக்கிறான். இந்த சம்பவம் நடந்து ஏழு ஆண்டுகள் ஆகிறது. இன்று முதல் அந்த சகோதரனுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். சகோதரனே, இந்த சமுதாயத்தில் வெள்ளை நிறம் விதவைக்குரியது என்றால் அவள் மல்லிகைப்பூவுக்கு சொந்தமானவள் அல்லவா? நீங்கள் இவ்வளவு ஆண்டுகள் காத்திருந்தது போதும். அந்த சகோதரியிடமே உங்கள் மனதில் உள்ளதை சொல்லி புரிய வையுங்கள். நீங்கள் காத்திருந்ததற்கான பலன் கூடிய விரைவில் பதில் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.